வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்து எரிபொருள் எடுக்க முடியுமா? வாங்க, இத பத்தி ஒரு சுவாரஸ்யமான தியரிய அலசி ஆராயலாம்.
இந்த தியரியோட மையக்கருத்தே இதுதான். நாம தினமும் யூஸ் பண்ற சாதாரண தண்ணிக்குள்ள ஒரு பெரிய எனர்ஜி சோர்ஸ் ஒளிஞ்சிருக்காம். இது உண்மையா இல்ல கற்பனையா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சோ இந்த ஐடியாவை விளக்குறதுக்காக இத ரிசர்ச் பண்றவர் குவாண்டம் அதிர்வி அப்படின்னு ஒரு கான்செப்ட சொல்றாரு. அவரோட தியரி படி தண்ணியோட அணுக்களுக்குள்ள இருக்கிற புரோட்டான், நியூட்ரான் எல்லாம் வைப்ரேட் ஆகி அதிலிருந்து எனர்ஜி உருவாகுதாம். இத நிரூபிக்க அவர் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சிருக்காரு. அதை இப்ப பார்க்கலாம்.
சரி, இந்த தியரியோட முக்கியமான பகுதியே ஒரு சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் தான். இதுல ரெண்டு வேற வேற காந்தத்தை வச்சு தண்ணியிலிருந்து உண்மையிலே எனர்ஜி எடுக்க முடியுதான்னு டெஸ்ட் பண்றாங்க.
பாருங்க, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் ரொம்ப சிம்பிள். ஒரு காந்தம் மேல கொஞ்சமா, அதாவது ஒரு ரெண்டு மில்லி லிட்டர் தண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு மல்டிமீட்டரோட ரெண்டு முனைய அந்த தண்ணிக்குள்ள வச்சு எவ்ளோ வோல்டேஜ் வருதுன்னு பாக்குறாங்க. பார்க்க ரொம்ப ஈஸியா தெரியுது இல்லையா? ஆனா இதுல கிடைச்ச ரிசல்ட்ஸ் தான் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சது.
இங்கேதான் விஷயமே சுவாரஸ்யமாகுது. சாதாரண ஃபெரைட் காந்தம், அதாவது அந்த கருப்பு காந்தம், அதுல தண்ணி வச்சப்போ ஐநூறுல இருந்து அறுநூறு மில்லி வோல்ட் வரைக்கும் கரண்ட் காட்டுது. ஆனா அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தத்துல வச்சப்போ பூஜ்யம், ஒண்ணுமே காட்டல. ஏன் இந்த வித்தியாசம்? எப்படி இது சாத்தியம்?
இந்த ஜீரோ மில்லி வோல்ட் ரீடிங் தான் இந்த முழு தியரிக்குமே அச்சாணி. யோசிச்சு பாருங்க, பொதுவா பவர்ஃபுல்லான காந்தம்னா அதிக எனர்ஜி வரணும். ஆனா இங்க எப்படி உல்டாவா நடக்குது? இந்த முரண்பாடு தான் ஒரு புதிய இயற்பியல் விதியையே நமக்கு காட்டுதுன்னு இந்த ஆய்வாளர் சொல்றாரு. சரி, எப்படி ஒரு பவர்ஃபுல்லான காந்தம் ஜீரோ ரீடிங்க காட்டுது? இந்த கேள்விக்கான பதில் நம்மள பிசிக்ஸோட ரொம்ப ஆழமான சில விஷயங்களுக்கு கூட்டிட்டு போக போகுது.
அந்த ஆய்வாளர் என்ன சொல்றார்னா, தண்ணியோட அணுக்கருவுக்குள்ள இருக்கிற புரோட்டானோ நியூட்ரானோ சாதாரணமா அதிரலையாம். ஒளியோட வேகத்தை விட பல மில்லியன் மடங்கு வேகமா அதிருதாம். ஒளியெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னே சொல்றாரு. இது ஐன்ஸ்டீனோட தியரிக்கு நேர் எதிரா இருக்கு. ஆனா இந்த அதிர்வு தான் எனர்ஜிக்கு காரணம்னு அவர் நம்புறாரு.
சரி, எதுக்கு இவ்ளோ பயங்கரமான வேகம்? அவரோட தியரி படி தண்ணி மாதிரி ஒரு திரவத்தோட ஆற்றல் மல்டிமீட்டரோட முனை மாதிரி ஒரு திடப்பொருளுக்குள்ள போகணும்னா இந்த அதிவேக அதிர்வு ரொம்ப அவசியமாம். இன்னும் சொல்லப்போனா இந்த அதிர்வை இப்போ இருக்கிற எந்த ஒரு கருவியாலையும் அளக்கவே முடியாதுன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. பாருங்க, இந்த ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ல கிடைச்ச ரிசல்ட் நியூட்டன், ஐன்ஸ்டீன்னு பெரிய பெரிய சயின்டிஸ்டோட விதிகளையே கேள்வி கேக்குது. இந்த டேபிள் பாருங்க, இந்த முரண்பாட்டை ரொம்ப தெளிவா காட்டுது. வீடியோல சொல்றபடி எனர்ஜி நேரா போகுதுன்னு நியூட்டன் சொன்னாரு. இல்ல, வளைஞ்சு போகுதுன்னு ஐன்ஸ்டீன் சொன்னாரு. இந்த ரெண்டுல எது நடந்திருந்தாலும் மல்டிமீட்டர்ல ஏதாச்சும் ஒரு ரீடிங் வந்திருக்கணும். ஆனா ஜீரோ வந்ததால இது ரெண்டையும் தாண்டி மூணாவதா ஒரு பாதை இருக்கணும்னு இந்த தியரி சொல்லுது.
அப்போ அந்த மூணாவது பாதை என்ன? நியோடைமீனியம் காந்தம் எனர்ஜிய சும்மா வளைக்கலையா, அதோ ஒரு வட்ட பாதைக்குள்ள போட்டு பூட்டிடுதான். ஒரு ஓடுற தண்ணிய தடுத்து ஒரு குளத்துக்குடியே சுத்த வைக்கிற மாதிரி. இதனால அந்த எனர்ஜி வெளியே வரவே முடியாம மல்டிமீட்டரை அடையறதே இல்ல. இந்த தியரி இப்போ இருக்கிற சயின்ஸ் மட்டும் கேள்வி கேட்கல. இதோட வேர்கள் ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான நம்மளோட ஞானத்துல இருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. இந்த டைம்லைனை பாருங்க. இதுல ஒரு முக்கியமான வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு நாம பெரிய கண்டுபிடிப்புன்னு சொல்ற நியோடாமியம் காந்தங்களோட தத்துவமும் உயர்ரக எஃகு பத்தின அறிவும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அயகாந்த செந்தூரம், எஃகுன்னு அதுக்கு சான்றுகளும் இருக்கு. இது சும்மா தற்செயலா நடந்ததா, இல்ல நாம மறந்த ஒரு அறிவியலா?
இந்த வரலாற்று பார்வை நம்மளை இன்னும் ஆழமான ஒரு தத்துவத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது எந்த ஒரு பொருள் எடுத்துக்கிட்டாலும் அதுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வெறும் வெற்றிடம்தான். இந்த வெற்றிடத்துல தான் அந்த பயங்கர வேகமான அதிர்வுகள் நடக்குது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மையா இருக்கலான்னு இந்த தியரி சொல்ல வருது.
சோ இந்த முழு விளக்கத்தோட மைய செய்தியே இதுதான் சொல்லலாம். ஒரு விஷயம் நம்மளோட இப்போதைய அறிவியலுக்கு புரியலைங்கிறதுக்காக அது அறிவியலுக்கு எதிரானதுன்னு உடனே ஒதுக்கிடக்கூடாது. அதுக்கு பதிலா, ஓகே, இயற்கையில இப்படி ஒண்ணு நடக்குது, இதை நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஓப்பன் மைண்டோட அணுகணும்.
இது கடைசியா நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. நம்மளோட இப்போதைய சயின்ஸால விளக்க முடியாத இன்னும் எத்தனையோ விஷயங்களை இயற்கை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாம தான் அத பாக்குற கண்ணோட்டத்தை மாத்தணுமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?